அதிகாலையில் கோலம் போடுவதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். எந்த ஒரு மங்கள நிகழ்வையும் அழகாக்குவதற்கு முதலில் அங்கு இடப்படுவது கோலமாகத்தான் இருக்கும். பண்டிகைகள், திருமண விழாக்கள், கோயில் திருவிழா போன்ற எந்த ஒரு விசேட நாள் என்றாலும் அவற்றில் முக்கியமாக கோலம் இடம்பெற்றிருக்கும். அதிலும் பெண்கள் கோலம் போடும் கலையே தனி என்பார்கள். கோலம் போடுவதின் பாரம்பரியம் மிக்க பலன்கள் என்ன என்பதை பற்றித்தான் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அழகாக கோலம் போடுபவரின் கையெழுத்து பார்க்க தெளிவாகவும் அழகாகவும் இருக்குமாம். கோலமானது தீய மற்றும் துஷ்ட சக்திகளை வீட்டிற்குள் வரவிடாமல் தடுக்கும் சக்தி கொண்டது என்று சொல்லப்படுகிறது. இது அரிசிமா, சுண்ணாம்பு, சுண்ணாம்பு தூள் அல்லது பாறை பொடியை பயன்படுத்தியோ அல்லது இயற்கையாகவோ அல்லது வண்ணப்பொடிகளை பயன்படுத்தியோ போடுவார்கள். இந்தியாவின் மகாராஷ்டிராவில் ரங்கோலி என்றும், மிதிலாவில் அரிபன் என்றும், கர்நாடகாவில் ஹேஸ் மற்றும் ரங்கோலி என்றும், ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் முகுலு என்றும் இந்த கோலம் அழைக்கப்படுகிறது. கோலம் போடுவதால் அதிகாலை காற்றை சுவாசித்து ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் சொல்லுகிறார்கள். காலையில் குனிந்து நிமிர்ந்து பெருக்கி கோலமிடுவதால் உடல் இயக்கத்திற்கு நல்ல பயிற்சியாகவும் அமைகிறதாம். இரத்த ஓட்டத்தை சீராக்கி இடுப்பு, கை, முதுகு ஆகியவற்றிற்கு நல்ல நெகிழ்வை தருகிறதாகவும் அமைகிறது. கோலத்தின் ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்திற்கு வைக்கும் புள்ளி, அதை இணைக்கும் கோடுகள், டிசைனை போடும்போது நம் சிந்தனை ஒரு நிலைப்படுவதோடு சிந்தனை சிதறல்களை தவிர்க்கிறதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று கண் பார்வையை கூர்மையாக்கவும் இந்த கோலம் போடுவது உதவுகிறது. கால்களுக்கு வலுவை தந்து மூளையின் செயற்பாட்டை ஊக்குவிக்கிறதாம் இந்த கோலங்கள். கோலம் போடுவதால் ஞாபக சக்தி அதிகரிக்கிறது, மறதியை குறைக்க உதவுகிறது இந்த கோலம். பசு சாணத்தில் வாசல் தெளிக்கும் போது வாசல் மணமாக அழகாவதுடன் கிருமிகளை வீட்டிற்குள் அண்டவிடாமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டதாகவும் இருக்கின்றது. விரல்களால் கோலமிடும் போது கை விரல்களுக்கு அன்றாட பயிற்சியாகி நரம்பு மண்டலத்தை ஊக்குவித்து நன்றாக செயற்பட உதவுகிறதாம். கற்பனை திறனை மேம்படுத்தி புத்துணர்வை தரக்கூடிய சக்தியும் கோலங்களுக்கு இருக்கிறது. கோலமிடுவதால் புத்தி கூர்மை, ஞாபகத்திறன் அதிகரிக்கின்றதாம். அதே போன்று உற்சாகம், செயலில் கவனம், பொறுமை, பிரச்சனைகளை கையாளும் திறன் என்பன இந்த கோலம் போடுவதால் மேம்படுகிறதாக சொல்லுகிறார்கள். இவ்வாறு கோலம் போடுவது என்பது ஆன்மீக ரீதியானதாக இருந்தாலும் ஆரோக்கிய ரீதியிலும் இது பல நன்மைகளை தருவதாக அமைகின்றது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.